இயற்கையின் சக்திக்கு முன் மனிதர்கள் வெறும் தூசி என்பதை இந்த காட்சிகள் உங்களுக்கு உணர்த்தலாம். நொடிப்பொழுதில் சீட்டுக்கட்டு போன்று சரிந்து ஒரு ஊரே மண்ணோடு மண்ணாகிய இந்த காட்சி இந்தியாவில் சமீபத்தில் நிகழ்ந்து வரும் மேகவெடிப்பின் பேரழிவின் ஒரு உதாரணம். கடந்த சில வாரங்களாக இந்தியாவின் உத்தராகண்ட், ஹிமாச்சல், ஜம்மு காஷ்மீர் மற்றும் பாகிஸ்தானின் சில மாவட்டங்களில் மேகவெடிப்பு உண்டாக்கியுள்ள தீவிர பாதிப்பு மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இமயமலையில் அடுத்தடுத்து நிகழும் பேரழிவுகள் இந்தியா எதிர்கொண்டு வரும் காலநிலை மாற்றத்தின் தீவிரத்தை வெளிப்படுத்தி வருகின்றன. இந்தியா மற்றும் பாகிஸ்தானில் மேகவெடிப்பின் காரணமாக கடந்த சில நாட்களில் கிட்டத்தட்ட 400 பேர் பலியாகியுள்ளனர். இந்த ஆண்டு இறுதி வரை இதே போன்ற மேகவெடிப்பு சம்பவங்களுக்கான சாத்தியங்களும் அதிகம் இருப்பதாக கூறப்படுகிறது. அப்படியென்றால் மேகவெடிப்பு இந்த ஆண்டு இந்தியாவின் மிகப்பெரிய இயற்கை பேரிடராக இருக்கப் போகிறதா? உண்மையில் மேகவெடிப்பை மற்ற இயற்கை பேரிடரை போல முன்கூட்டியே கணிக்க முடியாதா? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஜூன் மாதம் இந்தியாவில் பருவமழை முன்கூட்டியே தொடங்கி கடும் வெப்பத்தை தணித்தது. ஆனால் அதே சமயம் கடந்த சில வாரங்களில் பருவமழை பல இடங்களில் பேரழிவாக மாறியது. ஜம்மு காஷ்மீர், இமாச்சல பிரதேசம், உத்தராகண்ட் மற்றும் மகாராஷ்டிரா ஆகிய மாநிலங்களில் மேகவெடிப்புகள், நிலச்சரிவுகள் மற்றும் திடீர் வெள்ளம் ஆகியவை ஆயிரக்கணக்கான மக்களின் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கியுள்ளது. அதிலும் குறிப்பாக அடுத்தடுத்து நடந்த மேகவெடிப்பு சம்பவங்கள், அதன் தொடர்ச்சியாக ஏற்பட்ட திடீர் வெள்ளமும் நிலச்சரிவுகளும் பேரழிவை ஏற்படுத்தியுள்ளன. மேகவெடிப்பால் ஏற்பட்ட பாதிப்பால் ஜம்மு காஷ்மீரில் 64 பேர் உயிரிழந்துள்ளனர். உத்தராகண்டின் உத்தரகாசி மாவட்டத்தில் ஹர்சில் அருகே உள்ள தாராலி கிராமத்தில் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தில் வீடுகள், ஹோட்டல்கள் மற்றும் ஒரு இராணுவ முகாமின் சில பகுதிகள் அடித்துச் செல்லப்பட்டன. இந்தியா மட்டுமல்லாமல் பாகிஸ்தானையும் இந்த பேரழிவு விட்டு வைக்கவில்லை. பாகிஸ்தானில் உள்ள இந்துகுஷ் மலைத்தொடரில் ஒரு மணி நேரத்திற்குள் குறைந்தது 150 மில்லிமீட்டர் மழை பெய்து மிகப்பெரிய அழிவுக்கு இட்டுச் சென்றது. பாகிஸ்தானில் ஏற்பட்ட மேகவெடிப்பால் பெருவெள்ளத்தில் சிக்கி 2 நாட்களில் மட்டும் கிட்டத்தட்ட 340 பேர் உயிரிழந்துள்ளனர். இப்படி கடந்த சில நாட்களில் மட்டும் இந்தியாவும் பாகிஸ்தானும் தீவிரமான வானிலை மாற்றங்களை சந்தித்துள்ளன. இந்தியாவின் காஷ்மீர், லடாக், இமாச்சல பிரதேசம் மற்றும் உத்தரகாண்ட் ஆகிய இமயமலை பகுதிகளில் மேகவெடிப்புகள் மிகவும் பொதுவானவைதான். ஆனால் இந்த மேகவெடிப்பு ஏன் இவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிறது? மேகவெடிப்பு என்பது ஒரு மணி நேரத்தில் சிறிய பகுதியில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழைப்பொழிவை குறிக்கிறது. இடியுடன் கூடிய மழை அதிக அளவு ஈரப்பதமான காற்றை மேல் நோக்கி தள்ளி பெரிய மற்றும் அடர்த்தியான நீர்த்துளி மேகங்களை உருவாக்குகின்றன. இந்த அழுத்தம் நீர்த்துளிகள் கீழே விழுவதை தடுக்கிறது. ஆனால் மேகங்களால் தண்ணீரை ஓரளவிற்கு மேல் தடுத்து வைக்க முடியாத போது அவை வெடித்து ஒரே நேரத்தில் அனைத்தையும் கொட்டிவிடுகின்றன. அதனால்தான் மேகவெடிப்புகள் நீர்க்குண்டுகள் என்றும் அழைக்கப்படுகின்றன. இப்படி திடீரென ஒரே இடத்தில் அதிகப்படியான மழை பெய்யும் போது பெருவெள்ளம் ஏற்பட்டு பாதிப்பை ஏற்படுத்தும். அதிலும் குறிப்பாக இமயமலை போன்ற மலைப்பகுதிகளில் மலைச்சரிவுகள் ஈரப்பதமான காற்றை மேல் நோக்கி தள்ள உதவுகின்றன. இதனால் மேகவெடிப்புகள் அங்கு அடிக்கடி உருவாகி ஆபத்து ஏற்படுத்துகின்றன. ஆனால் காலநிலை மாற்றம் ஏற்கனவே ஏற்படுத்தியுள்ள பாதிப்பு சமீபகாலமாக அதிகமான மேகவெடிப்புகளை ஏற்படுத்துகின்றன.
காலநிலை மாற்றம் காரணமாக பனிப்பொழிவு மற்றும் மழைப்பொழிவு முறைகளில் ஏற்படும் மாற்றங்கள் இமயமலை பகுதிகளை பாதிக்கக்கூடியதாக மாற்றியுள்ளன. ஆனால் இந்த தொழில்நுட்ப உலகில் மேகவெடிப்புகளை முன்கூட்டியே கணிக்க முடியாதா? புயல், வெப்ப அலை, சுனாமி உள்ளிட்டவற்றை முன்கூட்டியே கணித்தாலும் மேகவெடிப்பு போன்ற நிகழ்வுகளை முன்கூட்டியே கணிப்பது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது. இருப்பினும் ரேடார்கள் அடர்த்தியான மேக அமைப்புகளின் உருவாக்கத்தை கண்காணித்து கடுமையான மழை பெய்யும் என்ற குறுகிய கால எச்சரிக்கைகளை வழங்க முடியும். ஆனால் மேகவெடிப்பு ஏற்படுத்தும் பெருவெள்ளமும் நிலச்சரிவும் எதிர்பாராத பாதிப்பை ஏற்படுத்துகின்றன. குறிப்பாக கடந்த ஆண்டு வயநாட்டில் அதிகமான மழைப்பொழிவு இருக்கும் என்று முன்கூட்டியே கணிக்கப்பட்டது. ஆனால் தொடர் மழைப்பொழிவு திடீரென்று இரவோடு இரவாக நிலச்சரிவை ஏற்படுத்தியதால் கிட்டத்தட்ட 300 பேர் பலியாகினர். எனவே பருவமழை காலத்தில் அதிகமான மழைப்பொழிவை எதிர்கொள்ளும் இதுபோன்ற மலைப்பாங்கான பகுதிகளை சிறப்பு மண்டலங்களாக வகைப்படுத்த வேண்டும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். மேலும் காடழிப்பு, அதிகப்படியான கட்டுமானம் மற்றும் ஒழுங்குபடுத்தப்படாத வளர்ச்சி போன்றவற்றால் நிலப்பரப்பில் ஏற்படும் பலவீனம் அடிக்கடி பேரழிவுகளுக்கு வழிவகுக்கிறது. இமயமலை தொடரில் தற்போது அதிகரித்து வரும் கட்டுமானங்களும் இதற்கு காரணமாக இருக்கலாம் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். மேகவெடிப்பு போன்ற எதிர்பாராத பேரழிவுகள் ஏற்படுத்தும் தாக்கம் குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.